Welcome to Happy Kids. வர்ணங்கள், colours. சிகப்பு, செம்பருத்தி சிகப்பு, சிகப்பு குடை. நீலம், வானம் நீலம், புத்தகம் நீலம். பச்சை, செடி பச்சை, பை பச்சை. ஆரஞ்சு, ஆரஞ்சு பழம் ஆரஞ்சு, பூக்கள் ஆரஞ்சு. மஞ்சள், சூரியன் மஞ்சள், சூரியகாந்தி மஞ்சள். இளஞ்சிவப்பு, தாமரை இளஞ்சிவப்பு, பலூன்கள் இளஞ்சிவப்பு. ஊதா, குறிஞ்சிப்பூ ஊதா, ரிப்பன் ஊதா. சாம்பல், யானை சாம்பல், தொப்பி சாம்பல். கருப்பு, தலைமுடி கருப்பு, சட்டை கருப்பு. வெள்ளை, அன்னம் வெள்ளை, புறா வெள்ளை. Like, share, subscribe. Thank you for watching.